பாருங்கள், கீரை குழம்பு செஞ்சேன். எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். அரைக்கீரை சுவையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வணக்கங்க. அரைக்கீரையை நான் ஒரு ஸ்டைலில் கடைய போகிறேன். நீங்களும் கடைஞ்சி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அது எப்படி கடையலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு 6 பல்லு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது கூட 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது கூட மீடியம் சைஸ் 2 தக்காளி போட்டுக்கலாம். அரைக்கீரையை கிள்ளி அலசி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு, இதில் அரைக்கீரையை போட்டுடலாம். இப்போ இந்த கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. இதை கல் சட்டியில் போட்டு கடைஞ்சி 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குங்க இந்த கீரை கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா. கீரையை கல் சட்டியில் போட்டேன். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதை கடைஞ்சிடலாம். பாருங்கள், கீரை எவ்வளோ மைய கடைஞ்சிட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். நல்லா இதுமாரி நல்லா மைய கடையணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கல் சட்டியில் போட்டு கடைஞ்சா. இப்போ தாளிக்கலாம். கீரை தாளிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கடைஞ்சி வச்சு அரைக்கீரை எடுத்து இதில் போட்டுடலாம். பார்த்தீங்களா, அரைக்கீரை கடைஞ்சி இதில் ஊற்றிட்டேன். உண்மையிலே இந்த கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கடைஞ்சி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.